ஊர்லேருந்து அத்தை வந்திருக்காங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்டுக்கறி. ஸோ இதை வந்து பிரியாணி பண்ண போகிறோம், சரிங்களா? பிரியாணியும் அத்தை வந்து கோழி குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, சரிங்களா? நம்ம சமைச்சிட்டு நம்மளுக்கு வேணுங்கிறத வச்சுட்டு அத்தை கொடுத்துட்டு போகிறோம். அத்தை எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்தைக்கு டீ போட போகிறேன். அத்தை இங்கே தான் உட்காந்துருக்காங்க. இருங்க, ஃபஸ்ட்டு டீ போட்டுருவோம். வந்திருக்காங்க, டயர்டாக இருக்குது. அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, பால் டீ வேணான்ட்டாங்க, அதனால் நம்ம வந்து வர டீ போடுவோம். நானும் வர டீ குடிக்கிறேன். இருங்க, அத்தை கிட்ட கொண்டு போய் காட்டுறேன்.
பணத்தை எடுத்து வச்சு போட்டு சொல்லு பாப்பா.
அவங்களுக்கே தெரியாம அவங்கள வீடியோ எடுத்துட்டு வந்தேன். ரெண்டு பேரும் கடைக்கு போயிடுறோம், அப்புறம் நீங்க வந்து தனியா இருக்கணும்ல அத்தை, அதனாலதான். ம் நிப்பாட்டினா இந்த உளறதெல்லாம் சரியாயிரும்.
ம், நல்லா இருந்தா நான் வர்றேன்.
அதுக்கு அவர் பண்றதுதான் எல்லா பிரச்சனையும். கடன்ல இருந்து எல்லாமே அவர் கையில தான் இருக்கு.
அப்புறம் என்ன மயிருக்கு சொல்ற குறையெல்லாம்
இங்க எத்தனை குழந்தை இருக்கு, கடன் ஆகுறதுக்கும் இதாகிறதுக்கும் எல்லாம் நிப்பாட்டி அவர் கரெக்டா இருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டா எல்லாமே சரியா இருக்கும்.
அங்க சொல்ல மாட்டேன்றாரு. அங்க இல்லங்கிற அவ அவன்ட்டு எல்லாம் சொல்ல முடியாது. அங்க வந்து இந்த கூட கடற்கரை வச்சிருந்தா கூட ஆகுது. ஒரு அரைக்கெல்லாம் சூடு பாப்பா.
கொஞ்சமா குடிச்சு கொஞ்ச நேரத்தை சாப்பிடுங்க. பொங்கல் அங்க வச்சாங்களா?
சாப்பாடுல வாட்டு பாப்பா.
நிக்ஸி வீடு நிக்ஸி வீடு பொங்கல் வச்சாங்களா
தெரியலையே, பொங்கல்ல வைக்கலையம்மா.
வாசல்ல? ம்
அவ இங்க அவ எவ்வளோ சேர்ந்துட்டு போயிட்டு இருக்கிறான் சுதாலாட கொல்லம்
இங்க நம்ம வீட்டுல வைக்கலையா பொங்கல்?
உள்ள என்ன பாப்பா தூள்
தீத்தூள் தான் இருக்கு. நான் காப்பியே குடிக்கிறது இல்ல.
சுதாலாட போயிட்டான். என்ன தேங்காய் வாங்கிட்டு வந்தீங்களா?
அது தேங்காய் எண்ணெய் தெல்ல இல்ல, கிசர்லின் இந்த ப்ராடக்ட் ரெடி பண்றோம்ல அதுக்குங்க. அது வேப்பெண்ணெய். இந்த வாரத்துல ஆயில் வேணும்.
நான் ஒரு நானூறுரூவா கொடுக்குவேன். நான் அன்னைக்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
என்ன இந்த எண்ணெய் தான் உங்களுக்கு ஒரு ரெண்டு லிட்டர்.
நீங்கள் காலையில் என்ன வச்சீங்க சாப்பாடு?
இதான் பாப்பா அந்த கோழி கறி.
பிராய்லர் வச்சிங்களா?
அது என்ன பிரவேச கோழியாம மச்சான் போய் அது வெறும் கொழுப்பா இருக்குது அதுல.
ம். சாப்பாடு வச்சிட்டிங்களா? இட்லி சொல்லியா?
சாப்பாடு வச்சு குழம்பு வச்சுட்டு இருந்தா எங்க அவனுக்கு என்ன வந்துட்டு இந்த கறி அங்க ஒரு பொண்டாட்டி கொடுத்து வரோம்னா கோழி கறியா ஏ தெருவு எடுத்துட்டு வந்த கறி யாருக்கு அப்படின்னா நான் சின்னத்தோர கேட்டுட்டு வர சொல்லிக்கிறேன் என்ன கம்முன்னு போயிட்டான்.
ம் ம்.
இவரை போன் பண்ண வாண்டா வாண்டாங்கிறான். இந்த கறியை காய்ச்சலான்னு வெங்காயம் உரிச்சு அப்புறம் தெலுங்கு தயா வந்து ஆயா அழுவுறா, ஏமாம்மா வரவாண்ட வரவாண்டாங்க ஆயா போயா வருங்கிற போன்
இவருக்கா? இவர்கிட்ட பஞ்சாயத்தா?
ம் பொண்ணு அப்படி வா வரவாண்டாங்குது தயா.
ம் ம்
ஆயா அங்க வந்தாதான் வருங்குது. என்ன மாமா அப்படி வேண்டாம் வேண்டாங்கிற அப்படின்னு கேட்டு வர சொல்லு அப்படிங்கிறா.
ம். சாப்பிட்லாம் வாங்க. சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு. எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அத்தையை வச்சு கொண்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எப்பயுமே நம்மளே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி யாராவது செஞ்சு தந்தாங்கன்னா சாப்பிட்டு உடம்பு நல்லா தேத்திக்கலாம். ம். மணி நாலு மணி ஆச்சுங்க, இப்போ தான் சாப்பிட்றேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நீங்களாம் கறி நாள் அன்னைக்கு என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். பிரியாணி ஆயிட்டுருக்கு, மட்டன் குழம்பு ஆயிட்டுருக்கு, எனக்கு சிக்கன் குழம்பு. நம்மளே செஞ்சு சாப்பிட்றதோட வேற ஒருத்தவங்க செஞ்சு சாப்பிட்றதுல தான் அந்த ஒரு இதே இருக்கு. சரி ஓகே, எல்லாருக்கும் டாட்டா. நான் சாப்பிட்றேன், நீங்களும் எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்ருப்பீங்க, நடக்கிறது தாவறது பறக்கிறதெல்லாம். ம்.